வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுல வந்து வெளியில வந்திருக்கு. அதே போல அந்த உத்தரப்பிரதேச தேர்தல் முடிவுகளும் வெளியில வந்த போது பார்த்தீங்கன்னா இந்துக்களோட வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல சார். சமீபத்தில் தான் பாராளுமன்ற தேர்தல் வந்துட்டு இந்த இரு மாநிலத்திலுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு தான் வந்துட்டு அதிக வாக்கு போய் வெற்றி பெற வச்சாங்க. இந்த ஒரு 6 மாச ஒரு சூழ்நிலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு, இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த தேர்தலை பற்றி பொதுவாக பேசணும்னா, தேர்தல் கருத்து கணிப்பு நிபுணர்கள் மீண்டும் ஒரு முறை தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட்ல வந்து பிஜேபி தான் ஆட்சியை பிடிக்கணும்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. இதுல வந்து மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெற்றாலும் பெரிய அளவு வெற்றிலாம் இருக்காது, சின்ன லைட் சேஞ்சஸ் தான் இருக்குங்கிறது போலதான் கருத்து கணிப்புகள் வெளிவந்தன. ஆனால் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி மகாராஷ்டிராவில் மாபெரும் இமாலய சாதனையை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பெற்றிருக்குது. ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சியை தக்க வச்சிருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் மொத்தமா வாங்கின சீட்டும் பிஜேபி தலைமையில் இருக்கிற கூட்டணியில பிஜேபியை தவிர்த்து இருக்கிற கட்சிகள் வாங்கின மொத்த சீட்டும் ஒண்ணு. அந்த அளவுக்கு தான் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ் கூட்டணி. இப்ப உத்தரப்பிரதேச பத்தி கேட்டீங்க. உத்தரப்பிரதேசல 9 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதுல வந்து 7 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி இருக்கிறது. இதுல வந்து ஒரு ரூமராகவே 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பேசப்பட்ட விஷயங்கள், தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூ, இது எல்லாமே வந்து RSSக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கும் ஏதோ ஒரு சின்ன நெருடல் இருந்ததாகவும் அதனால் RSS களப்பணி செய்யவில்லை என்றும் ஒரு டாக் போனுச்சு. இதற்கெல்லாம் தீர்வு காணும் விதமாக பாலக்காட்டில் வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி RSS பிஜேபியோட ஜாயின்ட் வெஞ்சர் ஒரு மீட்டிங் 3 நாள் நடந்துச்சு. அதுல அவங்களுக்குள்ள உள்ள கருத்து பரிமாற்றங்களை பேசி அவங்களுக்குள்ள திரும்பவும் ஒற்றுமை அடைஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய பலன் தான் இன்று மகாராஷ்டிராவிலையும் உத்தரப்பிரதேசத்திலும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள். ஜார்க்கண்ட்லையும் வந்து பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை சந்திக்கல. கடந்த தேர்தலில் 25 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 30 தொகுதியை லீடு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 தொகுதி இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னும் ஜார்க்கண்ட்ல வந்து இன்னும் லோக்கல் லீடர்ஸை முன்னிலைப்படுத்தி ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை சொல்லி தேர்தலை சந்திச்சிருந்தா ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்குமோ அப்படின்னு நான் கருதுறேன்.
காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துல முதல்வர் வேட்பாளர் வந்துட்டு ஷிண்டேன் ஒரு பக்கம் போனுச்சு, அதுக்கப்புறம் தேவேந்திர பட்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துச்சு. இதுல யார் முதல்வர் வேட்பாளர், ஏன் வந்துட்டு ஒரு சிக்கல் நீடிக்குது சார் பாஜகவுல?
சில சிக்கலே இல்லையே சார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ரொம்ப தெளிவா இருக்கு. அதாவது இவர் அஜித் பவாருடைய மனைவி வந்து அவங்க தான் மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது போல அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. கணவன் முதலமைச்சர் ஆகணும்னு மனைவி விருப்பப்பட்டிருக்காங்க. அது கூட்டணி விருப்பமோ இல்லை அது அஜித் பவாருடைய விருப்பமோ இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நம்புறேன். ஏன்னா அஜித் பவார் என்ன ஒரு 53 தொகுதிகளில் போட்டியிட்டு 40 தொகுதிகள் கிட்டத்தட்ட அவர் லீடிங்ல இருக்கிறாரு. ஆனா சிவசேனா முதலமைச்சர் ஏக்நாத் சிண்டே அவர்கள் தலைமையிலான அந்த சிவசேனா வந்து 82 தொகுதிகளில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 60 தொகுதியில லீடிங்ல இருக்கிறாங்க. ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. அந்த பிரஸ் மீட்ல தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார், ஷிண்டே 3 பேருமே உட்கார்ந்தாங்க. பத்திரிகையாளர் கேட்டாங்க, உங்க கூட்டணி கட்சியுடைய முதல்வர் வேட்பாளர் யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு தேவேந்திர பட்னவிஸ் சொன்னாரு, அந்த முதலமைச்சர் இங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சிவசேனாவை ஏக்நாத் ஷிண்டேவை தான் கை காட்டினார், நேரடியாகவே கை காட்டினார். அதை மறைமுகமாகவும் தேசிய தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண பின் ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர்னு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஏக்நாத் ஷிண்டே தான் அடுத்த முதலமைச்சராக வருவார்னு நான் நம்புறேன். பிஜேபி வந்து 120 சீட்டுக்கு மேல ஜெயிச்சாலும் எப்படி பீகார்ல வந்து அதிக சீட்டுகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில நிதிஷ்குமார் அவர்களை முதல்வராக்கினார்களோ அதே போல ஒரு நிலைப்பாட்டை மகாராஷ்டிரத்திலும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். பிஜேபியின் ஆட்சி கட்டிலில் கூட்டணி கட்சி முதலமைச்சர் இருப்பார். ஆனா அங்கு நடப்பது 100% பிஜேபி ஆட்சியாக நடக்கும். இதுல எந்த வித நம்ம சங்கடமோ இல்ல சச்சரவுகளோ கட்சிக்குள்ள இல்லை. அஜித் பவார் மனைவி ஒரு சின்ன பேட்டி கொடுத்தாங்க, அது கொஞ்சம் சச்சரவாக்கிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள், அவ்வளவுதான்.
சார், மகாராஷ்டிரா தேர்தலில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே அணியில இருந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இவங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவர்கள், காங்கிரஸ் உள்ள தலைவர்கள் எல்லாம் வந்து தோத்து போயிட்டாலே இதை போன்ற தொடர் குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹரியானா தேர்தல் தோல்வியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அந்த தேர்தலையே நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், திரும்ப மறுதேர்தல் நடத்தணுங்கிறது போல பேசினாங்க. ஆனா காஷ்மீர்ல நடந்த தேர்தலை பத்தி ஒண்ணுமே பேசல. காஷ்மீர்ல ஓட்டு சதவீதத்தின் அடிப்படையில் பிஜேபி தான் அதிக ஓட்டு வாங்கியிருந்துச்சு. காங்கிரஸ் கூட்டணியில இருந்த கட்சிகள், தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரஸ் கூட்டணி வந்து வாங்கின ஓட்டு சதவீதத்தை விட பாரதிய ஜனதா கட்சி அதிக ஓட்டு சதவீதம் வாங்கிச்சு. ஆனா முதலமைச்சராக வந்து தேசியவாத காங்கிரஸ் தான் அங்க, சாரி, தேசிய மாநாட்டு கட்சியினுடைய எம்எல்ஏ சீட்ஸ் அதிகமாக கிடைச்சது. அதுக்கு எதுவும் நாங்க பிஜேபி லீடர்ஸ் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனா இவங்க ஜெயிச்சுட்டாக்கா எல்லாத்தையும் நம்புவாங்க, எதையும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இவங்க தோத்துட்டாங்கன்னா உடனே ஓட்டிங் மிஷினை கண்டம் பண்ணுவாங்க, தேர்தல் வாக்குச்சீட்டு அடிப்படையில் தேர்தல் நடத்தி முடிவு சொல்லுவாங்க. இதுல வந்து தேர்தல் கமிஷனையும் இந்திய தேர்தல் ஆணையத்தையும் இந்திய தேர்தல் நடைமுறையையும் கொச்சைப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய செயல் இது. காங்கிரசினுடைய அப்பட்டமா எப்போதும் செய்யறதுதான். அவங்க இந்தியாவை பத்தியோ, இந்திய தொழில் வளர்ச்சி பத்தியோ, இந்திய விஞ்ஞானிகள் குறித்தோ, இந்தியாவின் முன்னேற்றம் குறித்தோ அவங்க என்னைக்கும் எப்போதும் கவலைப்பட மாட்டாங்க. தான் வளரணும், தான் ஜெயிக்கணும், தான் கோடி கோடியா கொள்ளையடிக்கணும், அதற்கு ஒரு வாய்ப்பு வேணும், அதற்கு தேர்தல் வெற்றி தான் சிறந்த வாய்ப்பு. அந்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் எதை வேணாலும் கண்டம் பண்ணுவாங்க. அப்படிதான் இப்ப இதையும் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி சரத், வணக்கம். ஜெயந்த்.
நன்றி.